Hello friends, welcome to pinchofsalt. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம வீட்டிலருந்தே return gift business எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். அதை பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் customized chocolate wrapper வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சாக்லேட் ரேப்பர் எப்படி கஸ்டமைஸ் பண்ணுறதுன்னு ஃபுல் tutorial video தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பிஸ்னஸ்க்காக மட்டும் இல்லை, நீங்கள் பர்சனலாக வீட்டில் ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி சிம்பிளான ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறீங்கன்னா கூட நீங்களே இதை கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். எடிட்டிங்லேருந்து பிரிண்டிங் வரைக்கும் கம்ப்ளீட்டாக நான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பார்த்து முடித்ததும் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி இதை வந்து எடிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது எடிட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட லேப்டாப்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மொபைல் மட்டும் இருந்தாவே போதும். நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக இதை பண்ணுற மாதிரி இருந்தாலும் இதோட எடிட்டிங் ப்ராசஸ் வந்து ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் லாஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இதோட எடிட்டிங் ப்ராசஸ் பார்க்கலாம். க்ரோமில் நியூ டேப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ரிமூவ் டாட் பிஜி அப்படின்னு கொடுங்க. இப்போ பாருங்கள், ரிமூவ் பிஜின்னு வருது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம எந்த ஃபோட்டோ யூஸ் பண்ணுறோமோ அதோட பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறதுக்காக. இதில் பாருங்கள், அப்லோட் இமேஜ்ன்ற ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அப்லோட் இமேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரியில் இருக்க உங்களுக்கு தேவையான ஃபோட்டோவை நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். இமேஜ் வந்து அப்லோட் ஆகிடுச்சு. அப்லோட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காகவே அதோட பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆயிரும். இப்போது கீழே வந்து டவுன்லோட், டவுன்லோட் ஹெச்டி அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். டவுன்லோட் ஹெச்டி வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் டவுன்லோடுன்ற ஆப்ஷனையே கிளிக் பண்ணிக்கலாம். அதுலேயே இமேஜ் வந்து நல்லா கிளியராகவே இருக்கும். இந்த இமேஜ் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேலரியில் சேவ் ஆகிடும். அடுத்து டூன்மீன் ஒரு ஆப் யூஸ் பண்ணுறேன். இந்த ஆப் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு நார்மல் இமேஜை வந்து ஏஐ இமேஜாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. இந்த ஆப்குள்ளே போனதும் உங்களுக்கு பாருங்கள் நிறைய ஏஐ இமேஜஸ் கிடைக்கும். இந்த ஆப்பில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான பேக்ரவுண்டு, டிஃப்ரெண்ட்டான அனிமேஷன்ஸு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுருக்க இமேஜுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது எனக்கு தேவைப்பட்ட இமேஜை நான் கிளிக் பண்ண உடனே அதில் உங்களுக்கு கேலரிங்கிற ஆப்ஷன் கிடைக்கும். அந்த கேலரிங்கிற ஆப்ஷனில் போய் நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுருக்க ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க.
Photo upload பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே ஒரு ஆட் வரும். அந்த ஆடை ஸ்கிப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ரவுண்ட் அப்லோட் ஆகி வந்துடும். பேக்ரவுண்ட் மட்டும் இல்லை, ஃபேஸ் கூட அப்படியே அனிமேட்டட் ஃபேஸ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதிலேருந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட் வந்து அப்படியே உங்கள் இமேஜ் சேவ் ஆயிரும். அடுத்து இப்போ கேன்வா யூஸ் பண்ணி நம்ம chocolate wrapper எடிட் பண்ண போகிறோம். கேன்வா ஆப் ஓப்பன் பண்ணதும் அதில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் start creating from your media அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் க்ரியேட் your own டிசைன்னு இருக்கும். அந்த டி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபைவ் ருபீஸ் கிட்கேட்க்கு ரேப்பர் பண்ண போகிறேன். ஸோ இதோட மெஷர்மெண்ட் வந்து டென் சென்டிமீட்டர் ஹைட்டும் டென் சென்டிமீட்டர் வித்தும் வச்சுக்கிறேன். இப்போது நம்ம கொடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பேஜில் கீழே கேலரின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணி நம்ம எடிட் பண்ணி வச்சுருக்க இமேஜை அப்லோட் பண்ணணும். இப்போது இமேஜ் அப்லோட் பண்ணதும் அந்த டூன்மிங்கிறத மட்டும் நீங்கள் க்ராப் பண்ணி எடுத்துருங்க. க்ராப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பிக்சரை நம்ம மினிமைஸ் பண்ண போகிறோம். சாக்லேட் ரேப்பரில் அந்த ஃப்ரண்ட் பேஜில் ஒரு குட்டியான இமேஜ் வரணும். அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் இமேஜை செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹைட்டும் நீங்கள் சாக்லேட் ரேப்பருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹைட்டு வித்து ரெண்டுமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த ரேப்பரில் நம்ம என்ன டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு கொடுக்குறேன். நீங்கள் வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணிக்கோங்க. நேம், டேட்டு, பிளேஸு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணதுமே கீழேயே உங்களுக்கு ஃபாண்ட்டோட கலர், சைஸு, ஸ்டைலு இது எல்லாமே சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு எது விருப்பமோ அதுபடி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த டெக்ஸ்ட் பாக்ஸுக்கு கீழேயே உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி காட்டும். அந்த ப்ளஸ் சிம்பிளை ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்ட்டு மூவ் ஆகும். சர்க்கிள் மாதிரி ரெண்டு ஏரோ மார்க் பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ட்ராக் பண்ணும்போது டெக்ஸ்ட்டோட டைரெக்ஷனை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக வேணாலும் வச்சுக்கலாம், ஹரிசாண்டலாக, வெர்டிக்கலாக எப்படி வேணாலும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் டெக்ஸ்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த இமேஜும் டெக்ஸ்ட்டும் நம்ம அலைன் பண்ணி வச்சாச்சு. சாக்லேட்டோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் பிளாங்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதை இன்னும் கொஞ்சம் நம்ம எடிட் பண்ணிக்க போகிறோம். இப்போது இந்த இமேஜுக்கு கீழே எலமெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எலமெண்ட் செலக்ட் பண்ணதும் சர்ச் பாரில் நம்ம ஸ்ப்ளாஷ் கலர்ஸ் கொடுத்துக்கலாம். நான் வந்து எல்லோ கலர் பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணதுனால நான் எல்லோ ஸ்ப்ளாஷ் கொடுத்துக்கிறேன். எல்லோ ஸ்ப்ளாஷஸ்னு கொடுத்தோடனே உங்களுக்கு கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் ஃப்ரீயாக இருக்கோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம செலக்ட் பண்ண ஸ்ப்ளாஷ் கலர் வந்து நம்ம இமேஜில் அப்லோட் ஆயிடுச்சு. கீழேயும் மேலேயும் கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக வர மாதிரி நான் இந்த ரேப்பரை டிசைன் பண்ண போகிறேன். இந்த பாக்ஸோட கார்னரை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ப்ளாஷோட கலர் வந்து பெருசாகும். அதே மாதிரி இந்த ஸ்ப்ளாஷை நீங்கள் எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நான் எப்படி இதை ட்ராக் பண்ணி எப்படி செட் பண்ணுறேன்னு பாருங்கள். கீழே செட் பண்ணியாச்சு. இப்போ திரும்பவும் அதே மாதிரி எலமெண்ட்ஸ் கிளிக் பண்ணி அதே ஸ்ப்ளாஷை கொண்டு வந்து மேலே செட் பண்ணணும். வீடியோவில் நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால உங்களுக்கு இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செகண்டு தேர்ட் டைம் எல்லாம் பண்ணும்போது மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ்லேயே முடிச்சிடலாம். சாக்லேட் ரேப்பருக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணியாச்சு. இப்போது மேலே டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த இமேஜை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க.
இந்த இமேஜ் வந்து சேவ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம எப்படி இதை ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஃபைவ் ருபீஸ் சாக்லேட்டுக்கு ஏற்ற மாதிரி பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறேன். கேன்வா ஆப்லேயே சர்ச் பாரில் போயிட்டு ஏ ஃபோர்னு டைப் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு ஏ ஃபோர் ஷீட்டோட பேஜ் கிடைக்கும். நான் வந்து ஃபைவ் ருபீஸ் கிட்கேட்டுக்கு ரேப்பர் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் எனக்கு ஆறு ரேப்பர் வந்து கிடைக்கும். ஏ ஃபோர் ஷீட்டில் பார்டர் எதுவும் இல்லாமல் பிளாங்க் பேஜாக எடுத்துக்கோங்க. இப்போது கேலரி, பிராண்டு, அப்லோட்ஸு அந்த மாதிரி நிறைய இமேஜஸ் காட்டும் நமக்கு. கேலரியில் போகாத அப்லோட்ஸில் போய் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமேஜஸ் வந்து நல்லா கிளியராகவே இருக்கும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒவ்வொரு இமேஜாக நீங்கள் இமேஜஸை ட்ராக் பண்ணும்போதே உங்களுக்கு கரெக்டாக அதோட சென்டர் லைன் காட்டும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இமேஜஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் நான் ஆறு ரேப்பர் வர மாதிரி கரெக்டாக ஈக்குவலான சைஸ்க்கு இமேஜஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த இமேஜை அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே நீங்கள் கடையில் கொடுத்து ஸ்டிக்கர் பிரிண்ட்டாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்டிக்கர் பிரிண்டிங் ஐ மீன் ஒரு ஏ ஃபோர் ஷீட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு எடுத்தேன்.
பாருங்கள், நம்ம எடிட் பண்ண ரேப்பரை அப்படியே ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை சாக்லேட் ரேப்பராக எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஆறு சாக்லேட் ரேப்பர் வரும். அதை நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த ஸ்டிக்கரோட நாலு சைடும் ஒரு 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 இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரேப்பரோட ஃபீல் கொடுக்கறதுக்காக நம்ம அடியிலையும் மேலேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜிக்ஸாக் சிசர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க இப்போது நான் காட்டியிருக்க மாதிரி சிசர்லேயே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் சாக்லேட் ரேப்பர் மாதிரியே இருக்கும். அவ்வளோதாங்க இதோட கம்ப்ளீட் tutorial. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.